அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் நாற்பத்தி நான்காவது பாடல் பேத புத்தி நீங்க. தவளே இவழிங்கள் சங்கரனார் மனை மங்களமாம், அவளை அவர் தமக்கு அன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியோமாம், துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. பாடலின் பொருள்: எங்கள் இறைவனாகிய சங்கரனின் இல்லத் துணைவியே, அவருக்கே அன்னையாகவும் ஆனவளே, ஆகையால் நீயே யாவர்க்கும் மேலானவள். ஆகவே உனக்கு இனி உண்மையான தொண்டு செய்வேன். ஆதலால் இனி நான் துன்பங்களால் துவள மாட்டேன் தாயே. திருச்சிற்றம்பலம்.